இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையேற்று நடத்துகின்ற போராட்டத்திற்கு எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவு கொடுத்த பறையர் சமூக மக்கள், அதே நேரத்தில் அன்புமணியிடம் ஆதரவு கேட்டு எடப்பாடி பழனிசாமி அனுப்பப் போகும் தூது, இவற்றை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே. அதுவும் பீகார், ஒரிசா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்துவிட்டு அது சம்பந்தமாக சட்டமன்றத்திலே விவாதம் நடத்தி இடஒதுக்கீடு உச்சவரம்பை அதிகப்படுத்துவது என்ற முடிவுக்கு வந்த பிறகும் சமூக நீதியின் தொட்டில் என்று சொல்லிக் கொள்கின்ற தமிழகத்தில் பெரியாரின் பேரன்கள் நாங்கள் தான் சமூக நீதியின் காவலர்கள் என்று மார்தட்டி கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியில் இன்று வரை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நாளை 20ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் அனைத்து சமூக தலைவர்களும் இணைந்த ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமை தாங்குகிறார். இதுவரை பல்வேறு சமூகங்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. இப்பொழுது பறையர் சமூகத்தைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகள் அன்புமணி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதாக அறிவித்திருக்கிறார்கள். பறையர் சமூகத்தை சார்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி மற்றும் பூவை ஜெகன்மூர்த்தி போன்ற அந்த சமூகத்தின் பல முக்கிய தலைவர்கள் பறையர் சமூகத்தின் பேராதரவுடன் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டு நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஆளுகின்ற திமுக அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்க இருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு முக்கிய செய்தியாக பல்வேறு ஊடகங்களில் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்து இன்னொன்று, கடந்த அதிமுக ஆட்சி நடைபெறுகின்ற பொழுது 2019ஆம் ஆண்டு அதிமுகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி அந்த தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக்கப்பட்டார். அவருடைய ராஜ்யசபா உறுப்பினர் பதவிக்காலம் இன்னும் சில மாதங்களில் முடிவடைய இருக்கிறது.
அந்த இடத்திற்கு வேறு ஒருவரை அதிமுகவை சார்ந்தவர்கள் அறிவிக்கலாம். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக 2 ராஜ்யசபா உறுப்பினர்களை பெற வேண்டும். பெறுவதற்கு 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு வேண்டும். 35 ஓட்டுகளை வாங்கி ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை தேர்வு செய்து நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு அனுப்பிவிடலாம். ஆனால் இன்னொரு உறுப்பினரை தேர்வு செய்வதற்கு அதிமுகவிற்கு இன்னும் 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தேவை. அதே நேரத்தில் அதிமுகவில் இப்பொழுது கூட்டணியிலே இருக்கின்ற விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா அவர்கள், அவர்கள் கட்சிக்கு ஒரு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பொறுப்பு வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி பல்வேறு நெருக்கடிக்கு ஆளாகி தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கிறார். இன்னொரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கிறது. அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிடலாம். அதிமுகவின் இரட்டை இலை சம்பந்தமான பிரச்சனையை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி தலையில் ஒரு பெரிய இடியை இறக்கி இருக்கிறது. இப்படி பல நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு இன்னும் 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தேவை என்கின்ற நிலைமை இருக்கின்ற காரணத்தால் எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தூது அனுப்பலாம். அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தூது அனுப்பி 2 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை கேட்கலாம். அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு தூது அனுப்பலாம். 2 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை கேட்டு அதன் மூலம் அதிமுக கூட்டணியில் 2 நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரை தேர்வு செய்து டெல்லிக்கு அனுப்பலாம். இப்போதைக்கு எடப்பாடிக்கு இருக்கின்ற ஒரே வாய்ப்பு இது மட்டும்தான். இதை விட்டால் வேறு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கின்ற நிலைமையில் கூட்டணி இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது என்கின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டு பலவீனமாக இருக்கிறார். ஆகவே அவர் யாருக்கு தூது அனுப்பினாலும் அதை பற்றி ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.